வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களே. இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே நாம் காணவிருக்கின்ற சிறுகதையினுடைய பெயர் குதிரைகள் பேச மறுக்கின்றன. திரு.எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய சிறுகதையாக மலர்ந்திருக்கிறது. எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் மிக சமீபமாக என்று கூற இயலாது, நீண்ட சில வருடங்களாக நல்ல கதைகளை கொடுத்து ரசிகர்களுடைய மனதில் இடம் பிடித்திருக்கிறார். அவர் எழுதிய குதிரைகள் பேச மறுக்கின்றன என்ற கதையினை நாம் இப்பொழுது காண்போம். நேரடியாக கதைக்குள் செல்வோம் நேயர்களே. ஞாயிற்றுக்கிழமை காலையில் அப்பா வாக்கிங் போய்விட்டு வீடு திரும்பும் பொழுது கையில் ஒரு குதிரையை பிடித்தபடியே நடந்து வந்திருந்தார். என் வீட்டின் வாசல் கதவை திறந்து அவர் நிதானமாக குதிரையை தென்னை மரத்திலே கட்டி போட்டுவிட்டு எதுவும் நடக்காதவரை போல் சுவரோரம் உள்ள தண்ணீர் குழாயில் காலை கழுவிவிட்டு வரவேற்பறையில் உட்கார்ந்து கொண்டு நாளிதழை புரட்டி படிக்க துவங்கினார். சவரம் செய்து கொண்டிருந்த நான் அதை பார்த்து கொண்டிருந்த எனக்கு குழப்பமாக இருந்தது. ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தேன். குதிரைதான் அது. எப்படி? How is it? எப்படி அது? நாயை கூட்டிக் கொண்டுதானே வாக்கிங் சென்றார். இது யாரோட குதிரை? அதை எதுக்காக நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கார்? விலைக்கு வாங்கிட்டாரா? இல்லை யாராவது கொஞ்ச நாள் வச்சிருக்கும்படி கேட்டுக்கிட்டாங்களா என்று ஆயிரம் கேள்விகள், ஆயிரம் கேள்விகள் என் மனதுக்குள் ஒரே சமயத்திலே மண்டையில் மோதியது. சவரம் செய்வதை பாதியில் நிறுத்திவிட்டு மீனாவை சப்தமாக கூப்பிட்டேன். அவள் சமையல் அறையில் எதையோ பொறித்தபடி இருங்க இருங்க வர்றேன் என்று பதில் கொடுத்தாள். என் அறையை விட்டு வெளியே வந்து குதிரையை நன்றாக பார்த்தேன். அது தலை கவிழ்ந்தபடியே நின்றிருந்தது. கருப்பு நிறம், அராபிய குதிரை போல் இருந்தது. நாக்பூரில் இப்படியான குதிரைகளை பார்த்திருக்கிறேன். அந்த ஊரே அரசர் காலத்திலிருந்து மீள முடியாமல் இருப்பது போலத்தான் இருக்கிறது. பெங்களூரில் உள்ள சில பூங்காக்களில் கூட வயதான குதிரைகள் அலைந்து கொண்டிருப்பது கண்ணில் பட்டிருக்கிறது. ஆனால் என் வீட்டின் வாசலில் நின்றது வயதான குதிரை இல்லை. அது வாளிப்புடன் தின் என இருந்தது. அதன் மயிர் அடர்ந்த வால் அசைந்தபடி இருக்க தலையை வலப்பக்கமாக சாய்த்தபடி நின்று கொண்டிருந்தது. அப்பா நான் பார்ப்பதை கண்டுகொள்ளாதவர் போல் பேப்பர் படித்துக் கொண்டிருந்தார். நான் அந்த அலட்சியத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் என்னது இது என்று கேட்டேன். அவர் திரும்பி பார்த்துவிட்டு குதிரை என்று சொல்லிவிட்டு பேச்சை முடித்து கொண்டார். எதுக்காக இங்கே கொண்டு வந்திருக்கீங்க என்று கேட்டேன். அவர் பதில் சொல்லவே இல்லை. யாரோட குதிரைன்னு சற்று குரலை உயர்த்தி கேட்டேன். நம்ம குதிரை தான் என்று சொல்லிவிட்டு குளிப்பதற்காக தன் அறைக்குள் சென்று விட்டார்.
நமக்கு குதிரை எதுக்கு? ஒரு குதிரை என்ன விலை இருக்கும்? யாராவது குதிரை வாங்குவாங்களா என்ன? இதை வச்சுட்டு ஏதாவது புது திட்டம் வச்சுருக்காரா? வீட்டில் குதிரை வளர்க்குறத வீட்டு ஓனர் அனுமதிப்பாரான்னு தெரியல. அதை என்ன பண்ணுறது? அதுக்கு என்ன உணவு அளிப்பது? நாளைக்கு அப்பா ஊருக்கு போயிட்டாருன்னா இதை என்ன பண்ணுறது என்று குழப்பம் ஊற்றெடுக்க துவங்கியது. இதற்குள் மீனா வெளியே வந்து குதிரையின் அருகில் சென்று அதை வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். பிறகு என்னிடம், உங்களுக்கு குதிரை ஓட்ட தெரியுமா என்று கேட்டாள். நான் அவளை சற்றே முறைத்தபடி, எது கேட்குற என்றேன். உங்களுக்காக தானே உங்கள் அப்பா குதிரை வாங்கிட்டு வந்திருக்காரு என்று கேலி செய்தாள். அவளிடம், இந்த குதிரையை என்ன செய்கிறதுன்னு நீயே கேளு என்று கத்தினேன். அவள் மறுபடியும் கேலியாக, இதில் உங்கள் அப்பா சொந்த ஊருக்கு கிளம்பி போனாலும் போவாரா இருக்கும் என்றாள். அப்பாவை அவள் அடிக்கடி பரிகாசம் செய்கிறாள், குத்தி காட்டுகிறாள் என்று எனக்கு கோபமாக வருகிறது. ஆனால் அதை பற்றி பேசினால் உடனே சண்டை துவங்கிவிடும் என்பதால் நான் பல்லை கடித்தபடியே குதிரை பார்த்து கொண்டிருந்தேன். அப்பா குளித்துவிட்டு ஈரத்தலையை துவட்டியபடியே வெளியே வந்து நின்றார். நரைத்து போன தலைமயிர்கள், களைத்து போன கண்கள். அப்பா குதிரை பரிவோடு பார்த்து கொண்டிருந்தார். நான் அவர் முன்னால் போய் நின்றபடியே, அப்பா நமக்கு எதுக்குப்பா குதிரை என்று கேட்டேன். அவர், நீ எதுக்காக நாய் வளர்த்தியோ அது போலத்தான் இதுவும் என்றார். நாய் வீட்டை பாதுகாக்கும், குதிரை பாதுகாக்குமா என்று கோபமாக கத்தினேன். பாதுகாக்காதுன்னு உனக்கு எப்படி தெரியும்? நீ எத்தனை குதிரை வளர்த்துருக்க என்று அமைதியாக கேட்டார். யாராவது வீட்டில் குதிரை வளர்க்கிறார்களா என்று மறுபடி சப்தம் இட்டேன். 100 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் குதிரை வசதியாக இருக்கிற எல்லார் வீட்லேயும் இருந்தது தானே என்றார். என்ன பைத்தியக்காரத்தனமான பேச்சு பேசுகிறீங்க? வாகனங்கள் இல்லாத காலத்தில் குதிரைகள் வச்சுருந்தாங்க, அதில் ஏறி பயணம் போனாங்க. இப்போ எல்லா விதமான காரு, பைக்கு, ஸ்கூட்டரும் வந்துருச்சு. அப்புறம் எதுக்கு எதுக்கு இதெல்லாம் என்று ஆத்திரமாக வந்தது. இந்த குதிரை உங்களுக்கு எப்படி கிடைச்சிது, யாரோடதுன்னு உண்மையை சொல்லுங்கள். இல்லாட்டினா நான் தேவையில்லாத பிரச்சனைலாம் சந்திக்க வேண்டியிருக்கும், புரியுதா உங்களுக்கு என்று கத்தினேன். அவர் மிக நிதானமாக, இது நம்ம டிங்கி தான், அதுதான் குதிரையாக மாறிடுச்சுது என்றார். சின்ன பிள்ளை போல பொய் சொல்லுகிறாரே என்று எரிச்சலும் கோபமும் பீறிட்டது. நாய் எப்படிப்பா குதிரையாக மாறும், என்ன பேச்சு பேசுறீங்க என்று முறைத்தேன். அவர் குதிரையின் அசைந்து கொண்டிருக்கும் இடது காதை காட்டி அதில் எல் என்ற எழுத்தைப் போல உள்ள முத்திரையை சுட்டிக்காட்டி, இது டிங்கி காதிலையும் இருந்துச்சு இல்லையா என்றார்.
அது உண்மைதான். என்னுடைய நாயின் காதில் எல் என்ற எழுத்து போல அடையாளம் இருந்தது. அது எப்படி குதிரையினுடைய காதுக்கு வந்திருக்கிறது? நான் அருகில் சென்று காதை உன்னிப்பாக பார்த்தேன். அப்படியே அச்சு அசலாக அது நாயின் காதில் இருப்பது போல் இருந்தது போலவே காணப்பட்டது. அத்துடன் குதிரை என்னை பார்த்தவுடன் நட்போடு வாலையும் அசைத்தது. என்ன கர்மம்டாது, ஒரு நாய் எப்படி குதிரையாக மாற முடியும்? அது ஒருபோதும் சாத்தியமில்லை. யாராவது அப்பாவை ஏமாத்திட்டாங்களா, இல்லை அப்பாவுக்கு ஏதாவது மனப்பிரச்சனையா என்று எனக்கு குழப்பமாக இருந்தது. அப்பா வழக்கம் போல காய்கறிகள் வாங்கி வருவதற்காக கூடையுடன் கிளம்ப தயாராக இருந்தார். நான் அவரை வழிமறித்து, முதல்ல நாயை என்ன பண்ணீங்க அதை சொல்லுங்க என்றேன். அவர் எப்பவும் போல வாக்கிங் கூட்டிக் கொண்டு போனேன் என்றார். எங்கே போனீங்க, என்ன செஞ்சீங்கன்னு என் கூட காரில் வந்து காட்டுங்க என்று கத்தியபடியே காரை வெளியே எடுத்து அப்பாவை ஏற்றிக்கொண்டேன். அப்பாவின் முகம் இறுக்கமடைந்து போனது. அவர் மெதுவான குரலில் வழி சொல்லிக் கொண்டே வந்தார். முக்கால்வாசி பெங்களூரை சுற்றி வந்து மைசூர் சாலையில் கார் செல்ல துவங்கியது. இவ்வளவு தூரம் அப்பா டெய்லி நடந்து வராரா, அது எப்படி சாத்தியம் என்ற சந்தேகத்துடன் அவர் சொன்ன வழியில் சென்று கொண்டே இருந்தேன். சாலை ஒரு இடத்தில் பிரிந்தது. அப்பா அந்த கிளை வழியாக செல்லும்படி சொன்னார். கார் மெதுவாக சென்றது. மரங்கள் அடர்ந்த சாலை வர துவங்கியது. அதன் உள்ளே சென்றதும் காரை நிறுத்திவிட்டு இறங்கி நடந்து வரச் சொன்னார். ஒரு 10 நிமிஷம் நடந்திருப்பேன். நாணல் புதர் வளர்ந்து போன பகுதியாக இருந்தது. அதை தாண்டி உள்ளே சென்றால் ஒரு சிறிய அழகிய ஏரி, அதைச் சுற்றிலும் அடர்ந்த மரங்கள், ஜில்லென அந்த இடம் குளிர்ச்சி ஏறி இருந்தது. ஒரே ஒரு வாத்து நீரில் நீந்தியபடி சென்று கொண்டிருந்தது. ஏரி தண்ணீரில் சலனமே இல்லை. ஆகாசம் நீரிலே மின்னிக் கொண்டிருந்தது. அவ்வளவு அமைதியும் அழகுமான இடத்தை அப்பா எப்படி கண்டுபிடிச்சாரு? 6 வருஷமாக பெங்களூரில் எத்தனையோ கிளப்பு கொண்டாட்டத்துக்கெல்லாம் போயிருக்கேன். இந்த மாதிரி ஒன்றை நான் அது வரைக்கும் பார்த்ததே இல்லையே. அப்பா எப்பொழுதும் தான் அமரும் கல் என்று ஒன்றை காட்டினார். அதில் பாதி தண்ணீருக்குள் மூழ்கியிருந்தது. அப்பா அதில் உட்கார்ந்து கொண்டு தன் காலை தண்ணீரிலே விட்டு கொண்டார். சட்டென அவருக்கு வயது களைந்து போய் 10 வயது சிறுவனைப் போல தோன்றினார். அவரிடம் என்ன பேசுவது என்றே எனக்கு தெரியவில்லை. நான் அமைதியாக அந்த இடத்தை பார்த்தபடியே இருந்தேன். கேமரா கொண்டு வராமல் போயிட்டோமே என்று மனதுக்குள் தோன்றியது. இந்த வந்த ரூட்டை கவனமாக பார்த்து வச்சிட்டோம்னா நாளைக்கு மீனாவை அழைச்சிட்டு ஒரு ட்ரிப்பு வரலாம் என்று தோன்றியது. அப்பா என்னிடம் பேசவே இல்லை. அவர் மௌனமாக ஏரியாவை பார்த்தபடியே இருந்தார். அப்படி என்ன இருக்குது ஏரியில் என்று தெரியவில்லை. நான் அங்கிருந்த மரங்களின் ஊடே நடந்து சென்றேன். சப்தமே இல்லை. அது ஏதோ ஒரு தனித்தீவு போல இருந்தது. அப்பாவைப் போல் பலரும் அங்கே வரக்கூடும் போலும். ஒரு இடத்திலே ஒரு தூண்டில் ஒன்று செருகி வைத்து கொண்டு சென்று யாரோ சென்று வைத்திருப்பதையும் பார்த்தேன். ஒரு அரை மணி நேரம் ஆகியிருக்கக்கூடும். அப்பா தண்ணீரை பார்த்தபடியே இருந்தார். அருகில் போய் நின்று, இங்கே நாய் எப்படி குதிரையாக மாறுனுச்சு என்று கேட்டேன். நாயை தனியாக அலைய விட்டுருவேன், வீடு திரும்புகிறப்போ தானாக என்னை தேடி வந்துடும். இன்னைக்கு அப்படி தான் நடந்துச்சுது. ஆனால் திரும்பி வர்றப்போ குதிரையாக மாறி இருந்துச்சுது என்றார். ஐயோ, அதுதான் எப்படி என்று கேட்டேன். எனக்கு அதை பற்றி யோசிக்க விரும்பலை. அது நம்ம டிங்கின்னு பார்த்தோன்னே தோணுச்சுது, வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டேன் என்றார். ஏன் இப்படி முட்டாள்தனமாக பேசுகிறார் என்று எனக்கு ஆத்திரமாக வந்தது. அது ஒரு வேளை வேறு யாருடைய குதிரையாகவோ இருந்தால் அவர் நாளை நம்மை தேடி வந்து கேட்க மாட்டாரா என்று கேட்டேன். அப்பாவிடம் பதிலில்லை. நாய் அப்பாவிடமிருந்து தப்பி எங்கோ ஓடிப்போயிருக்கக்கூடும். அதை சமாளிக்க அப்பா ஒரு குதிரையை அழைத்து வந்து நாடகம் ஆடுகிறாரோ என்று கூட எனக்கு தோன்றியது. அப்பா ஆனால் சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தார். எனக்கு அவரது பேச்சு அலுத்து போக துவங்கியது. நாங்கள் வீடு திரும்பிய போது அண்டை அடுக்குமாடி வீட்டில் இருந்தவர்கள் தங்கள் ஜன்னல்களை திறந்து எங்கள் குதிரையை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். ஒரே ஒரு சிறுமி மட்டும் குதிரை அழகாக இருக்கு அங்கிள் என்று பாராட்டினாள். நான் தலையசைத்துவிட்டு வீட்டுக்குள்ளே சென்றேன். இதை என்ன செய்வது, எப்படி சமாளிப்பது என்று தலைவலிக்க துவங்கியது. மீனாவிற்கு டிங்கிக்கு என்ன ஆனது என்ற கவலை பிடித்து கொண்டது. அந்த நாயை வாங்கியவள் அவள். டிங்கி என்பது ஒரு ஜெர்மன் ஷெப்பர்டு நாய். பகலில் தனியாக இருக்கும், வீட்டினை பாதுகாக்க நாய் தேவைப்பட்டது. நானும் மீனாவும் பன்னாட்டு நிறுவனத்திலே வேலை செய்து கொண்டிருக்கிறோம். இருவருக்கும் வேறு வேறு அலுவலகங்கள். ஆகவே இருவரும் காலை 8:20க்குள் வீட்டில் இருந்து கிளம்பிவிட வேண்டும். பகல் முழுவதும் வீட்டை பார்த்து கொள்வது நாய் மட்டுமே. அதற்கான உணவும் தண்ணீரும் வெளியே ஒரு தட்டில் போட்டு வைக்கப்பட்டுவிடும். ஒரு நாள் முழுவதும் வாசல் படியை ஒட்டியே தான் அந்த நாய் படுத்து கொண்டிருக்கும். பகலில் நாய் என்ன செய்து கொண்டிருக்கும் என்று நாங்கள் யோசித்ததே கிடையாது. நாங்கள் நாயை வெளியே அழைத்து போக எங்களுக்கு நேரமும் இருப்பதில்லை. டிங்கியை வாக்கிங் கூட்டிச் செல்வதற்காக மட்டுமே அப்பா ஊரிலிருந்து கிளம்பி வருகிறாரோ என்று சந்தேகப்படும் அளவில் அப்பா 2 வாரத்துக்கு ஒரு முறை ஊரிலிருந்து வீட்டுக்கு வந்து விடுவார். தினமும் காலை மாலை 2 வேளைகளிலும் அதை நடத்தி கொண்டு கூட்டிக் கொண்டு செல்வார். முழு பெங்களூரையும் சுற்றிவிட்டுத்தான் திரும்புவார்கள் போலும். எப்படியும் நடைப்பயிற்சி முடித்து திரும்பி வர 3 மணி நேரமாகும். அதன் பிறகு நாயின் சுபாவம் ஒரு வாரத்துக்கு உற்சாகத்துடன் இருக்கும். அப்பா எங்களுடன் இல்லை. அவருக்கு இந்த ஏப்ரலோடு 73 வயதாகிறது. அவர் தனியாக சொந்த கிராமமான செவல்பட்டியில் வசிக்கிறார். 26 வயது வரை தனியாக வசித்து வந்த அவர் நாக்பூரில் அம்மாவை திருமணம் செய்து கொண்ட பிறகு ஒருபோதும் தனியாக இருந்ததே கிடையாது. வீட்டில் அம்மாவும் 4 குழந்தைகளும் அத்தையும் அவர்களது 3 பிள்ளைகளும் என்று நாங்கள் பெரிய குடும்பமாக இருந்தோம். 50 வருடங்களுக்கு முன்பாக தனியாளாக அப்பா நாக்பூருக்கு வந்து சேர்ந்திருக்கிறார். இராணுவத்தில் பணியில் இருந்த திரவிய மாமாவின் ஆலோசனையாக இது இருக்கக்கூடும் என்று அதை பற்றியெல்லாம் அப்பா பேசிக்கொண்டதே இல்லை.
ஆனால் மொழி அறியாமல் தன் 20 வயதில் நாக்பூரில் ஃபோன்ஸ்லேயின் ஆரஞ்சு மண்டியில் வேலை செய்திருக்கிறார். தள்ளுவண்டியில் பழங்களை விற்று பிழைத்திருக்கிறார். ரகுஜிராவ் என்ற நண்பரின் உதவியால் அப்பா ஆரஞ்சு ஏற்றுமதி நிறுவனத்தில் கணக்காளராக வேலைக்கு சேர்ந்தபோது அவருக்கு வயது 26. அதன் பிறகு அவர் எந்த வேலைக்கும் மாறவே இல்லை. நாக்பூருக்கு வந்த 6 ஆண்டுகளில் அப்பா எங்கே தங்கியிருந்தார், எப்படி வாழ்ந்தார் என்பதை பற்றி யாரிடமும் பகிர்ந்து கொண்டதே கிடையாது. என் அம்மாவின் பெயர் சாந்த துர்கா. அவர் மராத்தியைச் சேர்ந்தவர். அவரை திருமணம் செய்து வைக்க அப்பாவிற்கு உதவியது லக்ஷ்மண் ராணே என்று சொல்வார்கள். வீட்டில் அவரது ஒரு புகைப்படம் ஒன்று இருக்கிறது. நாங்கள் பிறப்பதற்கு முன்பாக அவர் இறந்து போயிருந்தார். அம்மாவின் கிராமத்திலிருந்து தான் அப்பாவின் மண்டிக்கான ஆரஞ்சு பழங்கள் விற்பனைக்கு வந்து கொண்டிருந்தது. அந்த தொடர்பில் அவர் கிராமத்துக்கு சென்றிருக்க கூடும். அம்மாவை பற்றி அறிந்திருக்கலாம். இவையெல்லாம் எங்களது யூகங்கள். திருமணத்துக்கு முன்பு அப்பாவை பற்றி ஒரு வார்த்தை கூட கேள்விப்பட்டதில்லை என்று பலமுறை எனது அம்மாவும் சொல்லியிருக்கிறாள். எப்படி உங்கள் கல்யாணம் நடந்துச்சு என்று கேட்டபோது, அவளது அப்பா இறந்து போய் மாமா வீட்டில் வசித்து வந்ததால் திருமணம் பற்றி யாரும் அவளிடம் ஆலோசிக்கவே இல்லை என்று சொல்லுவார். அப்பாவிற்கு யாரையும் கடிந்து கொள்ளவோ கோபப்படவோ பிடிக்காது. அவர் ஒரு நிழலைப் போல நடந்து கொள்வார். அவர் வீட்டுக்குள் வருவதும் போவதும் கூட சப்தமில்லாமல் தான் நடக்கும். யோசனை, தீராத யோசனை அவர் முகத்தில் எப்போதும் இருப்பதை நான் கண்டிருக்கிறேன். நான் வீட்டினுடைய கடைசி பிள்ளை. நான் பிரிந்த பிறகே அம்மா மிகவும் நோய்வாய்ப்படத் துவங்கினார். அதன் பின்னான 7 வருடங்களில் அம்மா இறந்து போய்விட்டார். எங்களை பார்த்து பத்திரமாக பார்த்து கொள்வதற்காக ஊரிலிருந்து அத்தையும் குடும்பமும் எங்களுடன் சேர்ந்து வாழத் துவங்கினார்கள். நானும் அக்காவும் நாக்பூரில் படித்தோம். பிறகு டெல்லிக்கு நான் படிக்கச் சென்றேன். அப்பா ஒரே ஒரு முறை என்னை பார்க்க டெல்லி என்ஜினியரிங் கல்லூரிக்கு வந்திருந்தார். அன்று நான் காலை 7 மணிக்கே பயிற்சி வகுப்புக்கு சென்று விட்டதால் விடுதியின் வெளியில் உள்ள சிமெண்ட் பெஞ்சில் காலை முதல் மாலை 6 மணி வரை உட்கார்ந்திருக்கிறார். அதை பற்றி என்னிடம் ஒரு வார்த்தை சளைத்துக் கொள்ளவில்லை. எனக்கு தேவையான பணத்தை தந்துவிட்டு இரவே அவர் ஊருக்கு புறப்பட்டு போனார். அவ்வளவுதான் அவரை பற்றிய எனது நினைவுகள். மற்றபடி அவரை நான் நெருக்கமாக உணரவே இல்லை. எனக்கு வேலை கிடைத்தது. பெங்களூர் வந்து அப்பாவின் விருப்பப்படியே மதுரையில் படித்த தமிழ் பெண்ணை திருமணம் செய்து கொண்டு 6 வருடமாக பெங்களூரில் வசித்து கொண்டிருக்கிறேன். அப்பாவுக்கு எங்கள் யாரோடும் சேர்ந்து இருப்பதற்கு பிடிக்கவே இல்லை. அதை என் பெரிய அக்கா ஒரு முறை அவரிடமே சொல்லியும் விட்டாள். அதற்கு அப்பா, தூரத்திலே வசிக்கிறப்ப மட்டும்தான் நீங்கள் என் பிள்ளைங்கிற நினப்பே வருது, கிட்ட இருந்தாக்கா உங்களெல்லாம் பார்த்தா யார் மாறோ மாதிரி தான் இருக்கீங்க என்றார். அப்பாவோட பேச்சு எப்பொழுதும் அப்படித்தான் இருக்கும். அவர் இயல்பாகவே அப்படி பேசுகிறாரா அல்லது தன்னை மறைத்து கொள்ள அப்படி பேசுகிறாரா என்று கூட எனக்கு சந்தேகம் இருக்கும். நானே சில வேளைகளில் அப்படித்தான் பேசுகிறேன் என்று என் மனைவி சொல்லுகிறாள். எதற்காக இந்த பழக்கம்? அப்பாவிடம் பகிர்ந்து கொள்ளப்படாத ரகசியங்களும் அவமானங்களும் வழிகளும் நிறைய இருக்கின்றன என்பது மாத்திரம் எனக்கு நன்றாக தெரியும்.
குறைந்த வருமானத்தில் பெரிய குடும்பம் ஒன்றை வளர்த்து காப்பாற்றி வருவது என்பது எளிதான காரியம் அன்று. எல்லோரையும் திருப்தி செய்ய முடிந்திருக்காது. சில வேளைகளில் அப்பாவை என் கூடவே வைத்து ஏசி செய்யப்பட்ட அறையை தந்து அவரை காரிலே அழைத்து கொண்டு போய் தேவைப்படும் உடைகள், உணவுகள் எல்லாவற்றையும் வாங்கி தந்து அன்பாக வைத்து கொள்ள வேண்டும் என்று தோன்றும். ஆனால் அவரை நேரில் பார்த்தவுடன் அந்த கனவு குமிழ் தானே உடைந்து போய்விடும், அல்லது அவரே உடைத்து விடுகிறார். அப்பா வயதாக ஆக எதையோ நம்ப துவங்குகிறார் என்பதற்கு முதற்காட்சி நாக்பூரை விட்டு நாங்கள் காலி பண்ணியது. அப்பா திடீர்னு ஒரு நாள் காலை தான் சொந்த ஊரில் புதிதாக ஒரு வீடு கட்டி குடியிருக்கப் போவதாக சொன்னார். எங்கள் யாருக்குமே அந்த யோசனை பிடிக்கவில்லை. தன்னுடைய கனவில் அந்த ஊர் திரும்ப திரும்ப வருவதாக சொல்லி அப்பா அடுத்த வாரமே செவல்பட்டிக்கு சென்று வீடு ஒன்று கட்டத் துவங்கிவிட்டார். 3 மாதங்களில் நாக்பூரில் நாங்கள் வசித்து வந்த பூர்வீக வீடு விற்கப்பட்டு எங்களது 41 வருட நாக்பூர் வாழ்க்கை முடிந்து போனது. சொந்த ஊரில் என்ன இருக்கிறது? அப்பா 20 வயதில் ஊரை விட்டு ஓடிப்போனவர் என்பதால் அங்கிருந்த யாருக்கும் அவரோடு உறவில்லை. அப்பாவை தவிர மற்ற உறவினர்கள் ஊரை காலி செய்து அருகாமை நகரங்களுக்கு போய்விட்டார்கள். ஆகவே உறவினர்களும் அங்கு யாரும் கிடையாது. அந்த கிராமத்துக்கு ஒரே ஒரு பேருந்து மட்டுமே போய் வருகிறது. நிறைய புளிய மரங்கள் அடர்ந்த ஊர் அது. எதற்காக இங்கே குடியிருக்க வேண்டும்? ஏன் இந்த தடுமாற்றம்? அப்பா அதை சொல்வதே இல்லை. அவராக எதையோ கற்பனை செய்து கொள்ளுகிறார், பேச மறுக்கிறார் என்று ஆத்திரமாக இருக்கிறது. அடுத்த கட்ட வளர்ச்சியாக அவர் நாய்தான் குதிரையாக மாறிவிட்டது என்று சொல்வதாக நினைத்தேன். எனக்கு அன்று பகல் முழுவதும் வேறு எந்த வேலையும் செய்ய முடியவில்லை. அப்பா நாளெல்லாம் குதிரையின் அருகிலே உட்கார்ந்திருந்தார். உடலை சுத்தம் செய்தார். தேவையான குடிநீரை வாளியில் பிடித்து வைத்தார். மீனா அவருக்கு பைத்தியம் பிடித்து விட்டது என்று உறுதியாகச் சொன்னாள். யாரிடம் இதை பற்றி பேசலாம் என்று தெரியாமல் என்னோடு வேலை பார்க்கும் வித்யாகருக்கு ஃபோன் செய்து விவரம் சொன்னேன். அவன் குதிரையை தனது பையன் நெடுநாட்களாக பார்க்க வேண்டும் என்று சொல்லி மாலை வீட்டுக்கு வருகிறேன் என்று கூறி மாலை வித்யாகர் குடும்பம் வந்திருந்தது. குதிரையை அவன் வான் உயர புகழ்ந்து தள்ளினான். அதுபோன்ற குதிரையின் விலை குறைந்தது 10 லட்சம் இருக்கக்கூடும் என்று சொல்லி உன் அப்பா பெரிய அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் என்று பாராட்டினான். குடும்பமே குதிரையின் முன்பாக புகைப்படம் எடுத்துக்கொண்டார்கள். அவன் அப்பாவிடம் தனக்கு குதிரைகள் பற்றியுள்ள ஞானம் முழுவதையும் கொட்டி தீர்த்தான். அப்பா அவன் வார்த்தைகளில் சலனமடையவில்லை. இரவு மீனா, நம்ம நாளைக்கு என்ன பண்ணுறது என்று கேட்டாள். காலையில் 6 மணி ட்ரெயினில் உங்கள் அப்பா ஊருக்கு கிளம்பி போயிடுவார், நீங்கள் ஒரு நாள் லீவ் போட்டுட்டு இந்த குதிரையை காலி பண்ண பாருங்கள் என்றபடி புரண்டு படுத்து கொண்டாள். குதிரையை என்ன செய்வது என்று என்னுடைய மனதிலும் எண்ணம் ஓடிக்கொண்டிருந்தது. தூக்கம் பிடிக்கவே இல்லை. காலையில் நான் எழுவதற்குள் அப்பாக்களை ஊருக்கு கிளம்பி போய்விட்டார். குதிரை அதே இடத்தில் நின்று கொண்டிருந்தது. நான் அன்று ஒரு நாள் விடுமுறை போட்டேன்.
என்னுடன் இருந்த தொலைபேசி எண்ணாக பேசி பேசி குதிரை என்ன செய்வது என்று திட்டமிட துவங்கினேன். காவல்துறையில் புகார் கொடுக்கலாம் என ஒரு நண்பன் கூறினான். ஏதாவது சேவை நிலையத்துக்கு கொடுத்துறியா என்று ஒருவர் யோசனை கூறினார். திடீரென நேற்றிலிருந்து குதிரை எதுவும் சாப்பிடவில்லை என்று தோன்றியது. குதிரைக்கு சாப்பிட என்ன தருவது, எங்கே கிடைக்கும் என்று தெரியவில்லை. வீட்டில் உள்ள காய்கறிகளை ஒரு காகிதத்தில் அள்ளி போட்டது முன்னே வைத்தேன். அது அதையும் சாப்பிடவில்லை. ஒரு குதிரை என்ன சாப்பிடும், எவ்வளவு சாப்பிடும், எப்பொழுது உறங்கும் என எந்த விபரமும் தெரியவில்லை. அது குதிரை என்ற பெயர் மட்டுமே தெரிந்திருக்கிறது. உடனே கம்ப்யூட்டரில் குதிரை பற்றிய அடிப்படை விவரங்களை தேடத் துவங்கினேன். ஏராளமான விவரங்கள் கிடைத்தது. ஒரே ஒரு தகவல், குதிரை சாப்பிடுவதற்காக தனியாக புல் மார்க்கெட்டில் கிடைக்கிறது என்று இருந்தது. தொலைபேசியிலே ஆர்டர் செய்து கொண்டு வர கூறினேன். அது என்னுடைய குதிரை என்று கூறுவதற்கே வெட்கமாக இருந்தது. 2 மணி நேரத்துக்குள் வேனில் புல்கட்டுகள் வந்து இறங்கியது. ஒரு வயதானவர் அதை எடுத்து வந்து என் குதிரையின் முன்னால் போட்டுவிட்டு, குதிரை ஜோராக இருக்க, என்ன வம்சம் என்று கேட்டார். அது எங்கள் அப்பாவோட குதிரை என்று நான் சொன்னேன். அவர் என் அப்பாவை ஒரு ராஜா போல கற்பனை செய்து கொள்ளக்கூடும். அது ஏனோ எனக்கு பிடித்திருந்தது. இனிமேல் யாராவது கேட்டால் அப்பாவின் குதிரை என்று சொல்லிவிடலாம் என நினைத்து கொண்டேன். குதிரை அமைதியாக புல்லை தின்றபடியே இருந்தது. தொட்டு பார்த்தேன். இதன் மேல்தான் மனிதர்கள் நூறாண்டு காலமாக பயணம் செய்திருக்கிறார்கள், சண்டை போட்டிருக்கிறார்கள், பந்தயம் கட்டி ஓட வைத்திருக்கிறார்கள். அன்று எந்திரங்கள் இந்த குதிரைகளை நம் கவனத்திலிருந்து முழுவதுமாக அப்புறப்படுத்தி விட்டதே என தோன்றியது. குதிரையின் கண்களை கவனித்தேன். அது எவ்வளவு சாந்தம்! நாயின் கண்களில் இல்லாத அமைதி அது. சாப்பிடுவதில் கூட அதிக விருப்பம் கொள்ளவே இல்லை. அதன் நெற்றியில் கை வைத்து தடவி விட்டேன். குதிரையை நெருங்கி பார்க்கும் பொழுது நானே சிறுவனாகிவிட்டது போல் தோன்றியது. சிறு வயதிலே நான் ஒரு மரக்குதிரையை ஓட்டியிருக்கிறேன். இப்பொழுது நிஜ குதிரையை தொட்டு பார்க்கிறேன். முதுகெலும்புகள் இரும்பை போல் உறுதியாக இருந்தது. பகல் முழுவதும் குதிரையை பார்த்து கொண்டிருந்தேன். மீனா அலுவலகம் விட்டு திரும்பியதும் குதிரை அதே இடத்தில் இருப்பதைக் கண்டு ஆத்திரமடைந்தாள். நான் உடனே கிளம்பி ஊருக்கு போகப் போகிறேன் என்று மிரட்டினாள். உனக்கு எதுக்காக குதிரையை பிடிக்கல என்று கேட்டேன். அவள் அது நாய் போல இல்லையே என்று சொன்னாள். இல்லை, இதோட நாம் இன்னும் பழகலை என்று சொன்னேன். உங்கள் அப்பாவை மாதிரியே பேசாதீங்க, எனக்கு குதிரை வேண்டாம். நான் என்ன நெப்போலியனா இல்லை ராஜா தேசிங்கா குதிரையில் போகிறதுக்கு என்று கேட்டாள். அவள் சொன்ன பிறகுதான் பெருமைக்குரிய குதிரை வைத்திருந்தவர்கள் பற்றிய தகவல்கள் மண்டைக்குள் பீறிட்டது. இரவில் அவள் தனக்கு தெரிந்தவர்களிடம் எல்லாம் ஃபோனில் குதிரை பற்றியே பேசிக் கொண்டிருந்தாள். நான் மறுபடியும் எங்கள் அப்பாவை ஃபோனில் கூப்பிட்டு, அப்பா இது யாரோட குதிரை, உண்மையை சொல்லிடுங்க என்று கேட்டேன். அது நம்ம டிங்கிதான் என்று திரும்ப அவர் சொன்னார். ஒரே பொய்யை ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறீங்க என்று கத்தினேன். மறுமுனையில் பேச்சே இல்லை. மறுநாள் குதிரை பற்றி யோசிக்கக்கூடாது என்று முடிவு செய்து காலை அவசரமாக வீட்டை பூட்டிக் கொண்டு அலுவலகம் சென்றோம். பகலில் வேலையின் நடுவில் குதிரை என்னவாக இருக்கும் என்ற யோசனை தோன்றி மறையும். ஆனால் அதை பற்றி நினைக்கக்கூடாது என்று கராராக இருந்தேன்.
மாலை வீடு திரும்பும் பொழுது என் வீட்டின் வாசலில் பெரிய கூட்டம் நின்று கொண்டிருந்தது. அத்தனையும் குதிரையை வேடிக்கை பார்க்கும் கூட்டம். அருகாமை வீட்டின் கூர்க்காதான் கேட்டை தாண்டி போய் குதிரைக்கு குடிநீர் வைத்ததாக விளக்கம் தந்து கொண்டிருந்தான். குதிரையை நானே கொண்டு போய் எங்காவது விட்டுவிட வேண்டியதுதான் என்று முடிவு எடுத்து நடக்கத் துவங்கினேன் குதிரையோடு. வீதியில் நான் குதிரையோடு செல்வதை மக்கள் வேடிக்கை பார்க்கிறார்கள் என்று தோன்றியது. குதிரை ஏறத் தெரியாமல் அதை பிடித்து கொண்டு நடப்பது அவமானமாக இருந்தது. சகித்தபடியே நடத்தி சென்றேன். எங்கே கொண்டு போய் விடுவது என்று தெரியவில்லை. ஒருவேளை அப்பா அடுத்த வாரம் திரும்பி வந்து இந்த குதிரை யாருடையது என்று உண்மையை சொல்லிவிட்டால் திரும்ப கொடுக்க வேண்டுமே. குதிரையை கொடுக்க முடியாவிட்டால் 10 லட்சம் பணம் அல்லவா தர வேண்டியிருக்கும். நான் குதிரையோடு வீடு திரும்பிய பொழுது இரவாகி இருந்தது. குதிரையை நான் ஏன் வெறுக்கிறேன் என்று எனக்கே புரியவில்லை. குதிரைகளை பற்றி நிறைய படித்தேன். உயிரோடு கம்பீரமாக என் வீட்டின் வாசலில் நிற்கும் அதை நான் ஏன் அலட்சியப்படுத்துகிறேன் என்று எனக்கு குழப்பமாக இருந்தது. 2 நாட்களில் அந்த குதிரை எங்கள் வீட்டினுடைய அடையாளம் ஆகி போய்விட்டது. கூரியர் மேன், காய்கறி விற்பவன், கேஸ் சிலிண்டர் கொண்டு வருபவன் என எல்லோரும் அதனை நேசித்தார்கள். அதற்கு என்ன பெயர் என்று ஆசையாக கேட்டார்கள். அடுத்த மாதம் என் தம்பியோட கல்யாணத்துக்கு இந்த குதிரையை கொஞ்சம் இரவல் கொடுக்கலாமா சார் என்ற தபால்காரன் அன்போடு கேட்டான். தலையாட்டினேன். என் மனைவிக்கு குதிரையை பிடிக்கவில்லை. பூனையை நாயை கூட பிடிக்கும் அவளுக்கு குதிரை மீது ஏன் அவ்வளவு வெறுப்பு? குதிரைக்கு தினமும் ஒரு கட்டு புல்லும் குடித நீரும் வைக்கும் வேலையை நானே ஏற்றுக்கொண்டேன். சில சமயங்களில் அதன் வயிற்றை தடவி விடுவேன். நெற்றியில் விரலால் அழுத்தி கொடுப்பேன். குதிரை சாணத்தின் நாற்றத்தை என் மனைவியால் சகித்து கொள்ள முடியவில்லை. அதையும் நானே சுத்தம் செய்ய துவங்கினேன். குதிரையை நம்பி வீட்டை விட்டு சென்றேன். குதிரையோ வந்த நாளில் எப்படி இருந்ததோ அப்படியே இருந்தது. சில நாட்களில் எனக்கும் குதிரை பிடித்து போக துவங்கியது. அதனை நேசிக்க ஆரம்பித்தேன். அப்பாவைப் போல அதை நானும் வாக்கிங் கூட்டிச் செல்ல ஆரம்பித்தேன். சிறுவர்களை குதிரையோடு விளையாட அனுமதித்தேன். அண்டை வீட்டார் என்னை புரியாமல் பார்த்தார்கள். ஒரு வெள்ளிக்கிழமை இரவு எப்பொழுதும் போல அப்பா பிறகு வந்திருந்தார். வீட்டுக்குள் நுழைந்ததும் அவர் குதிரை எப்படி இருக்கு என்று தான் கவனித்தார். பிறகு அவர் அதை காலையில் தான் வாக்கிங் அழைத்துச் செல்வதாக சொல்லியபடி நெருங்கி உட்கார்ந்து கொண்டார். இரவில் அப்பா குதிரையோடு ஏதோ பேசிக்கொண்டிருப்பது கேட்டது. காலையில் நான் எழுந்து கொள்வதற்குள் அப்பா குதிரையை அழைத்து கொண்டு வாக்கிங் சென்றிருந்தார். என் மனைவி தனது தோழியின் வீட்டுக்கு போக கிளம்பிக் கொண்டிருந்தாள். காலை 9 மணி இருக்கக்கூடும். அப்பா திரும்பி வருவது தெரிந்தது. அப்பாவின் கையில் டிங்கி, எங்கள் டிங்கி இருந்தது. குதிரை எங்கே போனுச்சுது? எப்படி நாய் திரும்ப வந்தது என்று திகைப்பாக இருந்தது. அப்பா மிக இயல்பாக நாயை அதன் இடத்தில் கட்டிவிட்டு வரவேற்பறையில் வந்து பேப்பர் படிக்க துவங்கினார். தனது நாயை பார்த்த சந்தோஷத்தில் மீனா டிங்கியை கட்டிக்கொண்டு முத்தமிட்டாள்.
குதிரை எங்கே போணுச்சுது என்று அப்பாவிடம் கேட்டேன். குதிரை மறுபடி நாயாக மாறிடுச்சு என்றார். எனக்கு வருத்தமாக இருந்தது. நான் அவரிடம் வேறு கேள்விகள் எதையும் கேட்டுக்கொள்ளவில்லை. நாயை கண்டுகொள்ளாமல் குளிக்கச் சென்றேன். இரும்பு கேட்டின் வெளியே சிறுவர்கள் குதிரையை தேடி வந்து விசாரித்துக் கொண்டிருப்பது கேட்டது. அப்பா சொல்வது எல்லாம் உண்மை என்று எனக்கு அப்பொழுது தோன்றியது. நாய்களைப் போல ஏன் குதிரை தன் இருப்பை காட்டிக்கொள்ள சப்தமிடுவதோ கத்துவதோ இல்லை என நான் குதிரை பற்றி நினைத்து கொண்டிருந்தேன். என்னை அறியாமல் மனதில் வலி கவ்வியது. அப்பா எப்போதும் போல காய்கறி வாங்க கூடையுடன் வெளியே கிளம்பி போய்க் கொண்டிருப்பது தெரிந்தது என்பதோடு அந்த கதை நிறைவு பெறுகிறது. என்ன நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய இந்த கதை உங்களை கவர்ந்திருக்கும் என நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.